அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய மேஷ ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குங்கிறத கிரகநிலை சஞ்சாரங்களின்படி இந்த பதிவில் தெளிவாவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அது தைரியமா சமாளிக்க கூடிய மனப்பக்குவம் உடையவர்கள் மேஷராசி அன்பர்கள் ஒருத்தவங்க அடிச்சாலும் அவங்களை திருப்பி அடிக்கக்கூடிய ஒரு வீரமும் துணிச்சலும் உள்ளவங்க மேஷ ராசிக்காரர்கள் நிறைய பேர் மேஷ ராசிக்காரர்களை சனி உங்களுக்கு இனிமே பிரச்சனை கொடுக்க போறார் ஏழரை சனி ஆரம்பம் ஆயிடுச்சு இனிமே எல்லாம் பக்கமும் உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படி எல்லாம் பயமுறுத்தி வச்சிருக்காங்க நிறைய மேஷ ராசி அன்பர்களுடைய தன்னம்பிக்கைய நிறைய பேர் உடைச்சு வச்சிருக்காங்க ஆனா அந்த பிரச்சனைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து ஒரு வெற்றி நடை போடக்கூடிய காலகட்டமாக நிச்சயம் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருக்கும் வரக்கூடிய ஏப்ரல் தேதி அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு பொறுத்த வரைக்கும் மே இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல எதிலும் வெற்றி கிடைக்கும் எடுக்கும் அனைத்து காரியங்கள்லையும் மேக்சிமம் வெற்றி கிடைக்கும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் பண தட்டுப்பாடு நீங்கும் கடந்த காலகட்டங்களில் இருந்த தடங்கல்கள் விலகும் குறிப்பா கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க ஏற்கனவே அப்படிதான் இருப்பீங்க இனிமே இனமும் முனைப்போடு செயல்படுவீங்க பல பிரச்சனைகளையும் பல போராட்டங்களையும் தடங்கல்களையும் தாங்கி வந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு முன்னேற்றகரமான முன்னேற்றமா இந்த தமிழ் புத்தாண்டு நிச்சயம் இருக்கும் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும் கடன் சுமை நீங்கும் உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி அந்த கடனில் இருந்து விடுபடக்கூடிய அமைப்பை இந்த தமிழ் புத்தாண்டு நிச்சயம் உங்களுக்கு கொடுக்கும் முழுசா நீங்க கடனை முடிக்க முடியலைன்னா கூட குறிப்பிட்ட தொகையாவது செலுத்தி அந்த கடன் சுமை நிச்சயம் குறையும் தமிழ் புத்தாண்டு மே பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ராகு உங்க லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார் கடந்த கால கட்டங்கள்ல நீங்க சேர்த்து வச்ச சொத்தையோ பணத்தையோ ஏதாவது ஒரு விதத்துல இழக்க நேரிட்டு இருக்கலாம் இல்லனா கரைஞ்சிருக்கலாம் யாராவது கூட அபகரிச்சிருக்கலாம் நான் கஷ்டப்பட்டு பல வருஷமாக சேர்த்த என்னுடைய மொத்த பணமும் திடீர்னு போச்சு திடீர்னு நான் காலி பண்ணிட்டேன் அந்த அளவுக்கு ஒரு விரயங்கள் இருந்தது என்னால் அதை எப்படி ஈடு கட்டுறதுனே தெரியலை நான் திரும்பவும் பழையபடி வருவேனா என்னால் முன்னுக்கு வர முடியுமா என்னாலையும் சாதிக்க முடியுமா நிஜமாவே எனக்கு இப்போதைக்கு உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்கு எல்லாத்தையும் இழந்துட்டு நிர்கதியாக நிற்கிறேன் இப்படி நிறைய மேஷ ராசி அன்பர்கள் புலம்பிட்டு இருக்காங்க நீங்கள் யாரையெல்லாம் பாசமாக உண்மையாக நேசி நினைச்சிங்களோ உயிருக்கு உயிரா நினைச்சீங்களோ அவங்களே உங்களுக்கு துரோகம் பண்ணி கூடவே இருந்த உங்களுக்கு குழி பறிச்சு கொடுக்கக்கூடாத பிரச்சனைகள் அனைத்தையும் மன வலி அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க அந்த விஷயங்களை உடைச்சி நல்ல விஷயங்களை உங்க வாழ்க்கையில கொடுக்கறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த தமிழ் புத்தாண்டு அதுக்கு உங்க வாழ்க்கையுடைய முன்னேற்றத்துக்கு இந்த தமிழ் புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு என்னென்ன கிரகங்கள் சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு பார்த்தா முதல்ல சனி பார்க்கவோம் நிறைய பேர் சனியால உங்க அவங்களுக்கு பிரச்சனைன்னு மேஷராசி அன்பர்களுக்கு சொல்லியிருப்பாங்க ஆனால் அது உண்மை கிடையாது கர்மகாரகன் சனி பகவான் நீங்கள் செய்யும் நன்மை தீமை இதை பொறுத்து தான் சனி பகவான் உங்களுக்கு பலன்களை கொடுப்பார் நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு சனி பகவான் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருக்க போகிறார் அடுத்து குரு பகவான் குரு பகவான் உங்கள் ராசிக்கு இப்போதைக்கு தனஸ்தானத்தில் இரண்டாம் பாவகத்தில் இருக்கார் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார் இதனால் கடன் இல்லாத வாழ்க்கைக்கு செல்வீங்க கடன் இல்லாம நானும் முன்னேற்றகரமா எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெற்று நல்ல ஒரு அந்தஸ்துக்கு போவேன் நானும் நல்லா இருப்பேங்கிற ஒரு மன தைரியம் உங்களுக்குள்ள பிறக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு குரு செல்வதன் காரணமா எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கிறதோட தன்னம்பிக்கை அதிகரிக்கும் தைரியம் அதிகரிக்கும் வீட்டில் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டாகும் நீண்ட காலமா திருமணம் ஆகாம எனக்கும் என் வாழ்க்கையிலயும் நல்லது நடக்குமான்னு எதிர்பார்த்து ஏங்கி காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கும் மேஷராசி அன்பர்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும்

மீண்டும் நீங்க தான் வேணும்னு தேடி வரக்கூடிய அமைப்பை குரு பகவானும் கொடுக்க போறார் சனி பகவானும் கொடுக்க போறார் இந்த காலமா குழந்தை பாக்கியம் இல்லாம காத்துக்கிட்டு இருந்த மேஷராசி அன்பர்களுக்கு நிச்சயம் புத்திர பாக்கியம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் மேஷராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு முதல் குழந்தை பெண் குழந்தை பிறந்திருச்சு இரண்டாவது குழந்தையாவது ஆண் குழந்தை பிறக்குமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயம் ஆண் குழந்தை பிறக்கும் எனக்கு திருமணமாகி பல வருஷம் ஆச்சு எனக்கு குழந்தைய இல்லைன்னு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இந்த காலமா நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்சஸ் இல்லாம இருந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்துல இப்போ நிச்சயமா சக்சஸ் கிடைக்கும் கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்பா நடந்துக்கங்க உங்க குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க நிச்சயமா இந்த ஆண்டுல உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்க மேஷராசி என்பர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயம் சென்று புதன்கிழமை மாலை நேரத்துல அங்க கடலில் நீராடி முருகப்பெருமான வணங்கி அங்கேயே இரவு நேரத்துல தங்கி இருந்து வியாழக்கிழமை காலையில முதல் பூஜை முருகப்பெருமானையும் குரு பகவானையும் வணங்கிட்டு நீங்க வீட்டுக்கு போங்க இந்த விஷயம் முருகப்பெருமானுடைய அருளாசியோடையும் கிரகங்களுடைய ஆசிர்வாதத்தினாலையும் நிச்சயமா குழந்தை பாக்கியம் பிறக்கும் அதுவும் இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளேயே நிச்சயமா குழந்தை பாக்கியம் இருக்கும் ராகு இந்த பதினோராம் பாவகத்துல அமர்ந்து வெளிநாட்டு யோகத்தை கொடுக்க போறார் வெளிநாட்டு பயணங்கள் போக முடியாமல் காத்துக்கிட்டு இருப்பீங்க ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போனால் தான் என்னுடைய வாழ்க்கையே துவங்கும் அங்கே போய் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் நீண்ட காலமாக ட்ரை பண்ணியும் கிடைக்கல அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கலாம் ஒரு சிலர் குறைஞ்சபட்சமாக வெளிநாட்டுக்கு போய் சுற்றி பார்த்துட்டு வரணும்னு நினைப்பீங்க இல்லையா இந்த மாதிரி வெளிநாடு சம்மந்தமாக யாரெல்லாம் முயற்சி இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நிச்சயமா இந்த காலகட்டம் சாதகமா இருக்கும் வெளிநாடு வெளி மாநிலம் வெளியூர் செல்வதற்கான யோகமும் இந்த காலகட்டத்துல சிறப்பாக உண்டு கடல் கடந்து பயணம் செல்லக்கூடிய யோகம் நிச்சயம் மேஷராசி என்பர்களுக்கு சிறப்பா இருக்கு நிறைய மேஷராசி அன்பர்கள் இந்த ஆண்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க நிறைய பேருக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கான ஆசைகள் அதிகரிக்கும் கிரக நிலைகளே இந்த ஆண்டுல ஆசைகளை கொஞ்சம் அதிகமா தூண்டும் ஆனா ஆசை அதிகரிக்கிறதுனால கடன் வாங்கியெல்லாம் பெருசா வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டாம் ஆசைய முடிஞ்ச வரைக்கும் குறைச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது ஆசைகள் சில நேரங்களில் அழிவுக்கு வழிவகுக்கும் மனசுல கடன் வாங்கி எந்த விஷயத்தையும் பிளான் பண்ண வேண்டாம் வாகனம் வாங்குறது முக்கியம் நீங்க வண்டி ஓட்டும் போது மத்தவங்க யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம வண்டி ஓட்டணும் மனசுல வச்சுக்கணும் குறிப்பா இந்த மாதிரி விஷயங்கள்ல முடிஞ்ச வரைக்கும் ஈடுபடாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது ஏன்னா ராகு லாபஸ்தானத்துல ஆஃபீஸில் இருந்து நிறைய கொடுப்பார் சில நேரங்களில் தொந்தரவுகளையும் கூடவே இன்க்ளூட் பண்ணி கொடுப்பாருங்கிறத மனசில் வச்சுக்கணும் பணப்புழக்கம் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும் ஆனாலும் அதை கையில் தக்க வச்சுக்கிறதுல சில பிரச்சனைகள் இருக்குங்கிறதுனால யாருக்கும் நம்பி பணம் கடனாக கொடுக்கவோ வாங்கவோ வேண்டாம் மற்றவங்களுக்கு உதவி பண்ணலாம் ஓகே ஆனால் கடனாக கொடுக்காதீங்க திரும்ப வராது உதவியாக பண்ணுங்கள் அது உங்களுக்கு புண்ணியத்தை தேடி கொடுக்கும் திரும்ப வரணும்னு நினைச்சு எங்கேயும் கொடுக்க வேண்டாம் நண்பர்களோ உறவினர்களோ எதாவது கடனா கேக்குறாங்கன்னா கொடுக்காதீங்க திரும்ப வராது நீங்க உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கொடுங்க உங்க பணத்தை உங்க சேமிப்புக்காக வச்சுக்கணுமே தவிர மற்றவங்களுக்கு யாருக்கும் கொடுத்து மாட்டிக்க வேண்டாம் வேலை சார்ந்த விஷயங்கள்ல மத்தவங்களை நம்ப வேண்டாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்களே முன்னின்று செய்யறது நல்லது யாருக்கிட்டையாவது உங்க வேலைகளை ஒப்படைச்சிட்டு இத பண்ணுங்க அத பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீங்க வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா இருந்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து நீங்க தள்ளி வேற இடத்துக்கு போயிட்டீங்கன்னா நீங்க கொடுத்த வேலை முழுமையா சரி வர முடிக்கப்படாது அதனால மேலதிகாரிகள் கிட்ட நீங்க தான் பதில் சொல்ற மாதிரியான சூழ்நிலை வரும் உங்க வேலைகளை நீங்களே முன்னின்று முழுசா முடிக்கிறது நல்லது ஏன்னா கூட இருக்கவங்க எல்லாரும் நண்பனும் கிடையாது உங்களுக்கு உண்மையானவங்களும் கிடையாதுங்கிறத மனசுல வச்சுக்க தன்னம்பிக்கையோட செயல்படுங்க எதிலும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லது ஆக மொத்தம் பார்க்கும் இந்த புத்தாண்டு உங்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்க கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஆண்டா தான் நிச்சயம் இருக்கும் வீடியோல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள் கோச்சார பலன்கள் யாரா இருந்தாலுமே வெறும் இருபது சதவீதம் அளவுக்கு தான் ஒர்க் பண்ணும் மீது எண்பது சதவீதம் உங்க தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த புத்தாண்டு உங்களுக்கு தித்திக்கும் மகிழ்ச்சியான புத்தாண்டா அமைய இறைவன் அருண் நானும் இறைவனை பிரார்த்தனை பண்றேன் நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்